தை மாசம் அவருக்கு சொன்ன மாதிரிதான் தை, மாசி, பங்குனி, சித்திரை இந்த நான்கு மாசமும் உற்சவங்கள் தான், பிரம்மோற்சவங்கள் தான். தை மாசத்துல பார்த்தீங்கன்னா சங்கராந்தி. அந்த சங்கராந்தி உற்சவம் பொங்கல் ஆகப்பட்டது அவ்வளோ அழகா நடத்திப்பார். பொங்கலுக்கு மறுநாள் கணு கணு புறப்பாடுன்னு சொல்லிட்டு ஆண்டாளோட எழுவார். நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்படி பாருங்கோ, ஆடி புறத்துக்கும் போது அங்க உள்ளாண்டாள் சன்னதி, மார்கழி மாசத்தும் போது வெளியாண்டாள் சன்னதின்னு சொல்றோமோ, அந்த மார்கழி மாசம் முடிஞ்ச தை மாசம் கணும் போது வெளியாண்டாள் சன்னதியோட பெருமாள் எழுவார். சங்கராந்தி உற்சவம் இந்த மூணு நாளும் இந்த சங்கராந்தி போது பெருமாளை அனுபவிச்சு சேவிக்கலாம். குறிப்பா சங்கராந்தியும் போது எல்லா திவ்யதேசத்துலயுமே பார்த்தீங்கன்னா பொங்கல், சக்கரை பொங்கல் தான் கொடுப்பா. ஆனா இவருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வெண்பொங்கல் தான் கொடுப்பா. அதே போல மிளகு சேர்த்தது தான் கொடுப்பா. ஏன்னா இந்த பெருமாளுக்கு முப்பது நாள் ஆண்டாளோட ராப்பத்து பகல் பத்து நடத்திக்கிறார் இல்லையா? அப்படி இருக்க பட்சத்துல நம்பெருமான் மட்டும் நடத்திக்கிறார். ஆண்டாளுடைய விஸ்வரூபத்தோட திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை ஆகும். ஆனா பாருங்க, தை மாசத்துல இந்த ஆண்டாளோட வெளியே வர்றதுனால அவ்வளவு ஆச்சரியமான தை உற்சவம். தை பிரம்மோற்சவத்துல பத்து நாளும் பெருமாள் பார்க்கணுமே. தை கருடன், தங்க கருடன், தை தேரு, தை பல்லக்கு, தை புஷ்ப பல்லக்கு, அந்த பத்து நாளும் பெருமாள் வாகனத்தோட அம்ச வாகனத்தோட ஏறி அவ்வளவு ஆச்சரியமான இந்த தை உற்சவத்தும் போது நீங்க பார்க்கணும் கருட சேவை. எல்லா பெருமாள் கோவிலும் கருட சேவை, கருடன் நேரம் இருப்பார். ஆனா நீங்க போய் ஸ்ரீரங்கத்துல போய் தை கருடனை போய் பாருங்கோ, தலையை கொஞ்சம் சாச்சுண்ட மாதிரி இருப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ரங்கநாதர் வயசானவரோ இல்லையோ, அவரை நம்மளை பார்த்த உடனே அவருக்கு பயம் வரக்கூடாதான். யாரு? கருடனுக்கு. ஐயோ கருடன் நம்ம பா நம்மளை தாங்கிட்டு வரோமே, அவர் வயசானவரா இருக்காரே, நம்மளை பார்த்தா அவர் பயந்துட போறாரேன்றதுக்காக அந்த பெருமாள் பாருங்கோ, தான் ஒரு விஸ்வரூபத்தை எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி திருமேனியையும் திருமுகத்தையும் மாத்திண்டு கருடனையும் அழகா அதுக்கேற்ற மாதிரி சாஞ்சிண்டு தலையை ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தை கருடன் இன்னைக்கும் நீங்க போய் பார்க்கலாம். உற்சவத்தும் போது அவர் அழகா சேவை சாதிப்பார். தை தேர் எவ்வளவு ஆச்சரியமான உற்சவங்கள் நடத்துகிறார் பத்தியெல்லாம் தை பெருமாள். அந்த தை மாசமாகப்பட்டது மாசி தெப்பம். அந்த மாசி மாசம் எல்லா திவிதேசத்துலயும் மூணு நாள் அஞ்சு நாள் தெப்பம்னா இவருக்கு ஏழு நாள் தெப்பம். அந்த ஏழு நாள் தெப்பத்திலையும் பெருமாள் பார்க்கணுமே, விதவிதமான ஆபரணங்கள் சாத்திண்டு உபயநாச்சிமாரோட ஒரு நாள் தான் வருவார். மற்ற ஆறு நாளும் பெருமாள் மட்டும்தான் தெப்ப உற்சவத்தை நடத்திப்பார். அப்படிப்பட்ட ஒரு மாசி உற்சவம் பங்குனி மாசம் கேட்கவே வேண்டாம்.
பாரெங்கும் போற்றக்கூடிய ஸ்ரீராம உற்சவமும் இருக்கு ஒரு பக்கம். அதே போல பெரிய பிராட்டியார் நான் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பெரிய பிராட்டியாரோட பங்குனி உத்தரம். அந்த பங்குனி உத்தரத்தும் போது பெரிய கதை அது இருக்கு. அந்த பெருமாளுடைய விசித்திரமான அந்த பெருமாள் எப்படி பாருங்க, அந்த பங்குனி உத்தரத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாடி உறையூருக்கு போயிடுவார் பெருமாள். பெரிய பிராட்டியாரை போய் சேவிக்கிறதுக்கு போகணும். அவள்கிட்ட சொல்லாம நேர கமலவல்லி தாயார்கிட்ட போய் அந்த மூணு நாளைக்கு முன்னாடியே சப்தாவரணம் பெருமாள் நகையெல்லாம் சாத்திண்டு காலங்கத்தால மூணு மணிக்கு சப்தாவரணம்னா சவுண்டே கிடையாது, வாத்தியம் கிடையாது, தீவெட்டி கிடையாது, மேளம் கிடையாது, கொட்டு மேளம் கிடையாது, தாயார்ட்டையும் சொல்லலை யார்ட்டையும் சொல்லாம சப்தாவரணத்தோட சைலண்டா போய் உபயநாச்சமாட்ட போய் ஒரே ஊர்ல போய் உட்காந்துருவார். அங்க மூணு நாள் இருப்பார் கமலவல்லி தாயாரோட. அந்த கமலவல்லி தாயாரோட சேத்தி திருக்கோலத்தோட இருந்து அங்கேருந்து வரும்போது ஆஜானு பாவனா, ஏன்னா ரங்கன் இல்லையா, அரங்கன்னு சொன்னேனே, ஆஜானு பாவனா அப்படியே நன்னா பெரிய பெருமாளுக்கு நிறைய வஸ்திரங்கள்லாம் சாத்தி, திருவாபரணங்கள்லாம் சாத்தி, நிறைய மாலைகள்லாம் சாத்தி, பெருமாளுக்கு ஒரே ஒரு மாலையோட அப்படியே ஜ சகல விதமான வாத்தியங்கள், வான வேடிக்கை என்ன, நாதஸ்வரத்தோட பேண்டு வாத்தியத்தோட பெருமாளுக்கு சப்த சாப்பிடத்தோட எல்லாத்தையுமே வாங்கிட்டு நேர பிராகாரத்து வழியா போவார். இங்க திருக்கொட்ட பிராகாரம் வழியா தாயார் சந்திக்கு போவார். அங்க போனா பெரிய பிராட்டியார் ரங்கநாச்சியார். ஏன்னா மற்ற எல்லா மாசமும் எல்லாம் இங்கேயே உற்சவத்தை பண்ணிக்கிறார். ஆனா பங்குனி மாச உத்தரம் மட்டும் தாயாரோட நடத்துகிறார். அப்ப என்ன ஆறுது, சப்தாவரணம் இல்லாம சைலண்டா போன பெருமாள் இவ்வளவு ராஜோதயத்தோட வராருன்னு தாயார் என்ன செஞ்சா டப்புன்னு கதவை சாத்திடுறா. மட்டை அடி. பெருமாள் பல்லக்குல வர, பல்லக்குல வந்து நாலா பக்கமும் திரைய சாத்திருந்து பெருமாள் உள்ள வர சமயத்துக்கு தாயார் மட்டை அடின்னு சொல்லிட்டு கதவை சாத்திடுறா. நீ எதுக்கு உள்ள வர, நீ எங்க போயிட்டு வந்த, கமலவல்லி தாயார்கிட்ட போயிட்டு வந்தன்ற வார்த்தை சொல்ற, அப்படி சொன்னா நீ எதுக்கு அங்க போன? அதுக்கு பெருமாள் வியாக்கியானம் பண்றார் பாருங்கோ. அந்த பங்குனி உத்தரத்தும் போது பெருமாள் தாயாருக்கு கோபம் வந்துடுறது. இதெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி என்ன செய்யறா, தயிர் சாதத்தை எடுத்து பெருமாள் மேல போட்டு அடிக்கிறா பானையால. பலாப்பழத்தை தூக்கி பானையால போட்டு அடிக்கிறா. திருத்துலாவை தூக்கி எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறா. அப்படியும் பெருமாள் என்ன செஞ்சுக்கிறார், சரி நான் வாங்கிக்கிறேன்னு வாங்கின்றார். ஏன்னா தாயாரோ இல்லையோ வேற ஒன்றும் பேச முடியாது, அதனால சரின்னு வாங்கின்றார். இதை வாங்கிட்டு ஏன் உன் கண்ணு செவந்திருக்கு, இன்னைக்கும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா பங்குனி துரத்தும் போது எய்தாப்புல அரையர்கள் வந்து என்ன செய்வான்னா சோர ஸ்லோகம் சே அந்த ஸ்லோகத்தை வந்து பெருமாளுக்கு வாசிச்சு காமிப்பா. ஏன் உன் கண்ணு செவந்திருக்கு, ஏன் உன் கஸ்தூரி திலகம் கலைஞ்சிருக்கு, ஏன் உன்னுடைய திருமேனியில ரெண்டு முடி இருக்கு, எங்க உன்னுடைய கையில இருக்கிற மரகத மோதிரம் காணும், எல்லாத்துக்கும் பெருமாள் பதில் சொல்றார். ஏன் உன் கண்ணு செவந்திருக்குன்னா, நான் இங்கேருந்து போய் மேல ரிஷிகளும் முனிவர்கள் எல்லாரையும் போய் பார்த்து நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லை, அதனால கண்ணு செவந்து போயிடுத்து. தாயார்ட்ட காரணம் சொல்லணுமோ இல்லையோ, அப்பதான் அவ பக்கத்துல சேர்த்துப்பா, அதுக்காக கண்ணு செவந்து போயிடுத்து. ஏன் அப்போ உன்னுடைய திருமேனியில ஒரு முடி இருக்கு? அந்த ரிஷிகள் ஆகப்பட்ட தேவர்கள் ஆகப்பட்டவர்கள்லாம் பார்க்கும்போது அங்க இருக்கிற ஒரு முடி வந்து என் மேல தெரியாதனமா வந்து விழுந்துருத்து, அதை நான் எடுக்க மறந்து போயிட்டேன். கண்ணு செவந்துருத்து, அதே போல வந்து மேல முடி போயிடுத்து, உன் கையில இருக்கிற மோதிரம் எப்படி தொலைஞ்சு போகும்? இது ரெண்டுத்துக்கும் நீ சொல்லிட்ட, நான் ஏத்துன்ட்டேன். அப்ப கையில இருக்க மோதிரம் எப்படி தொலைஞ்சு போகும்? அந்த மோதிரமாகப்பட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் குளிச்சுட்டு வரும்போது எல்லா நகையும் சாத்திக்கும் போது அந்த மோதிரம் வந்து ஜலத்தோட ஜலமா எப்படி காவேரியோட காவேரியா அடிச்சுன்னு போயிட்டான். எல்லாத்தையும் தாயார்கிட்ட சொல்றார். அந்த தாயார் அப்போட என்ன செய்யறா, நான் நம்ப மாட்டேன், கண்ணு செவந்தது, மேல முடி இருக்கிறத பார்த்துட்ட, கையில இருக்கிற மோதிரத்தை பார்த்துட்ட, உன் கஸ்தூரி திலகம் எப்படி கலையும்? அப்போ நீ இது மூணுத்துக்கும் காரணம் சொன்ன, உன் கஸ்தூரி திலகம் எப்படி கலைஞ்சது, அந்த திலகமாகப்பட்டது எப்படி கலைஞ்சது? அதுக்கு அப்புறம் வியாக்கியானம் பண்ற பெருமாள் எப்படி சொல்றாரு பாருங்கோ. இஷதோ பிராதா பிராதரிஷதே கஸ்தூரி திலகாஸ்தம் தேவாலங்கார பூஷிதா அஸ்மதே பிராதபிக்ஷத்தா கஸ்தூரி ரங்கா. அதாவது மேல போய் பார்த்துட்டு வந்ததெல்லாம் நீ ஏத்துக்கல, நான் போய் கமலவள்ளி தாயாரை பார்த்துட்டு வந்தேன். அந்த கமலவள்ளி தாயாரை பார்த்துட்டு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அவளுடைய மாலைய அன்னைக்கு பெருமாள் சாத்தின்னு இருக்காராம். அந்த மாலை சாத்தும் போது அந்த மாலையாகப்பட்டது வந்து பெருமாளுடைய மேனியில வந்து அந்த கஸ்தூரியா வந்து உட்கார்ந்துருத்தான். அதான் கஸ்தூரி திலகம் கலைஞ்சு போயிடுத்தான். இப்படியும் இருந்து தாயார் என்ன செஞ்சா நம்மள கடைசியில் என்ன செய்வார்? நான் தான் சொன்னேன் இல்லையோ, ஆழ்வார் நம்மாழ்வார் வந்து தாயார்ட்டையும் பெருமாள்கிட்டையும் ரெண்டு பேரையும் போய் அந்த பக்கம் தாயார்கிட்ட போய் இவர் இங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார், அதனாலதான் இவருக்கு இந்த மாதிரி ஆயிடுத்து, பெருமாள்கிட்ட வந்து நீங்க போயிட்டு வந்ததெல்லாம் சொல்லிட்டு தாயாரும் ஏத்துக்கிறான்னு சொல்லி அன்னைக்கு நம்மாழ்வார் வந்து இவார் ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பான்.